வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். டெலகிராம் குழுவில் சேர லிங்க்கு வந்து நான் இங்கே கீழே கொடுத்துருக்கேங்க. நம்ம இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்துருக்கேன். டெலகிராம் குழுவில் சேர இணைந்து பயன்பெறுங்கள். உங்களுக்கு ரெண்டு பிஸ்னஸ் ஆஃபர்ஸ் ரெண்டு கொடுக்குறேன் சார். வங்கி ஏல சொத்துக்களை பிஸ்னஸாக பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதை வாங்கி விற்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதில் ஒரு ப்ராஃபிட் பண்ணணும், இல்லை சொந்தமாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த வங்கி ஏல சொத்துக்களை வாங்கி விற்று லாபம் பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னை உடனே அழையுங்கள். 8122414652, 8122414652. என்னுடைய தொலைபேசி எண் பிஸியாக இருந்தால் தொழில் விசாரணை என்ற ஒரே ஒரு செய்தியை வாட்ஸ்அப் செய்யுங்கள், நான் உடனடியாக பதிலளிப்பேன். முகவர்கள் தேவை. இந்த சொத்துக்களை, அதாவது ஏஜென்ட்ஸ் தேவைங்க. இந்த சொத்துக்களை சந்தைப்படுத்த, மார்க்கெட் பண்ணுறதுக்கு, விற்கிறதுக்கு கமிஷன் அடிப்படையில் சென்னையில் பகுதி வாரியாக வீட்டிலிருந்தே வேலை செய்யலாம். இப்போதே சேருங்கள். அழைக்கும் வாட்ஸ்அப் செய்யும் 881 22 41 46 52, 8122414652, 8122414652. ஆதனூர் கிராமத்தில், ஆதனூரில் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி S1, அடுக்குமாடி எண் 5A, 588 சதுரடி பில்டப் ஏரியா, 235 சதுரடி யூடிஎஸ். பேங்க் கோட் பண்ணிருக்க ப்ரைஸு 18,50,000. ஏலம் 11 டிசம்பர். சிம்பாலிக் பொசிஷன், கீ வந்து பேங்க்கில் இல்லைங்க. அமிஞ்சிக்கரை ஆள் உள்ளே வசிக்கிறாங்கன்னு அர்த்தம். சார் முதலே சொல்லிடுறேன், சிம்பாலிக் பொசிஷன்னா என்ன, இது ஃபிசிக்கல் பொசிஷன்னா என்னங்கிற சொல்லேன். சிம்பாலிக் பொசிஷன்னா ஆள் வந்து உள்ளே இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அது டெனண்டாக இருக்கலாம், இல்லை லீஸ் ஹோல்டராக இருக்கலாம், இல்லைன்னா ஓனராக கூட இருக்கலாம். ஃபிசிக்கல் பொசிஷனாக சாவி வந்து பேங்க்கில் இருக்குங்க. இதாங்க ரொம்ப சிம்பிளானது. அமிஞ்சிக்கரையில் 552 சீரியல் நம்பர் வீடு, 470 சதுரடி, 2 கோடியே 30 லட்சங்க. ஏலம் 10 டிசம்பர். இது அரும்பாக்கத்தில் வந்து 810 சதுரடி, 2 கோடியே 30 லட்சம், 10 டிசம்பர் 2025 சிம்பாலிக். நீங்கள் சொல்லலாம் இதில் வந்து வீடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது ரேட்டு அப்படின்னா, இந்த ரேட்டு நான் கோட் பண்ணுறது இல்லைங்க, அதை நான் தெளிவாக சொல்லிட்டேன். இந்த வீடு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னா அந்த ப்ராப்பர்ட்டியை விட்டுருங்க, அடுத்த ப்ராப்பர்ட்டி ஒன்று சொல்கிறேன். அத்திவாக்கம் கிராமம், அம்பத்தூர், காலி இடம், 30,520 சதுரடி, 2 கோடியே 16 லட்சங்க. ஏலம் 10 டிசம்பர். கீ ஆள் உள்ளே இருக்காங்க. அயப்பாக்கம் 574 சீரியல் நம்பர் வீடு ஏலத்துக்கு வருது, 3 கோடிங்க. 11 டிசம்பர். சிம்பாலிக் போர்ஷன், ஆள் உள்ளே இருக்காங்க. அய்யஞ்சேரி அடுக்குமாடி ஏலத்துக்கு வருது. S1 ரெண்டாவது தளம் 1340 சதுரடி, பில்டப் ஏரியா 530 சதுரடி, யூடிஎஸ் 34 லட்சம். ஏலம் வந்து 9 டிசம்பர். ஆள் உள்ளே இல்லை, சாவி பேங்கில் இருக்குது. செட்டிபுண்ணியம் அடுக்குமாடி U2 ரெண்டாவது தளம் செகண்ட் ஃப்ளோர் 1223 சதுரடி, பில்டப்பு 475 சதுரடி, யூடிஎஸ்ஸு 40,70,000. ஏலம் வந்து 10 டிசம்பர். ஆள் உள்ளே இருக்காங்க. கும்மிடிப்பூண்டியில் ப்ராப்பர்ட்டி வந்துருக்குங்க. 588 சீரியல் நம்பர். இடங்க 1224 சதுரடி, 9,25,000. 10 டிசம்பர் ஏலங்க. சிம்சன் கூட்டுறவு நகர். இது ஆள் உள்ள, இது பேங்க் வந்து பொசிஷன் எடுத்து உங்களுக்கு தரணும். இன்னொன்று வந்து ஒரு வீடு ஒன்று ஏலத்துக்கு வந்துருங்க. 7412 சதுரடி. பட்டு வேல்யூஷன் படி 6336 சதுரடிங்க. அப்படி தான் போட்டிருக்காங்க. 75 லட்சங்க. சின்னம் இது வந்து மதர்பாக்கம் மதுரா கிராமம் கும்மிடிப்பூண்டியில் இருக்குங்க. 11 டிசம்பர் சிம்பாலிக் போர்ஷன். ஹலே ஹல்லி கிராமம் வில்லா ஏலத்துக்கு வந்திருக்கு. இண்டிவிஜுவல் ஹவுஸு 5100 சதுரடி, பில்டப்பு 7300 சதுரடி நிலம், 6,62,00,000ங்க. 16 டிசம்பர். இதுக்கு ஆள் உள்ள இல்லைங்க, சாவி பேங்கில் இருக்குது பெங்களூரில். காட்டுப்பாக்கம் கிராமம் அடுக்குமாடி F1 1023 சதுரடி, 360 சதுரடி, யூடிஎஸ் 30 லட்சங்க. ஏலம் 9 டிசம்பர். ஆள் உள்ள இல்லை, சாவி பேங்க்கில் இருக்குது. காயரம்பேடு அடுக்குமாடி F5 1087 சதுரடி, பில்டப்பு 540 சதுரடி, யூடிஎஸ் 32,61,000. 10 டிசம்பர். சாவி பேங்கில் இருக்குது. கொளத்தூரில் வந்து 2 ப்ராப்பர்ட்டி வந்துருக்குங்க. அடுக்குமாடி G1 தரைத்தளம் 910 சதுரடி, பில்டப்பு 600 சதுரடி, யூடிஎஸ் 44 லட்சம். ஏலம் 31 டிசம்பர். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. இரண்டாவது தளம் 740 சதுரடி, பில்டப்பு 462 சதுரடி, யூடிஎஸ் 39 லட்சம். ஏலம். மாதவரம் காவேரி நகரில் 5400 சதுரடிங்க, 92,80,000. சீரியல் நம்பர் 561, 10 டிசம்பர் ஏலம். அப்புறம் மண்ணிவாக்கம் கிராமம் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. 443 சதுரடி, யூடிஎஸ் 863 சதுரடி வந்து பில்டப்பு 40 லட்சங்க. 9 டிசம்பர் ஏலங்க. அடுக்குமாடி 878 சதுரடி பில்டப்புங்க, 451 சதுரடி வந்து யூடிஎஸ் 40 லட்சம். ஏலம் 9 டிசம்பருங்க. அப்புறம் மீஞ்சூர் ஹாப்பி டவுன், அதில் வந்து ரெண்டு மனைகள் வந்துருங்க. 4142 சதுரடி, 27 லட்சம், 10 டிசம்பர். Symbolic portion, Nandiyambakkam. Mogappair அடுக்குமாடி G1 தரைத்தளம் 750 சதுரடி பில்டப்பு, 494 சதுரடி யூடிஎஸ், 53 லட்சங்க. ஏலம் 31 டிசம்பர். சாவி வந்து பேங்க்கில் இருக்குங்க. நந்திவரம் கிராமம் அடுக்குமாடி SB2 1195 சதுரடி பில்டப்பு, 395 சதுரடி யூடிஎஸ், 35 லட்சம். ஏலம் 16 டிசம்பர். சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. பள்ளிக்கரணை அடுக்குமாடி எண் வந்து 82, ரெண்டாவது தளம், 1078 சதுரடி பில்டப்பு, 432 சதுரடி யூடிஎஸ்ஸு, 51,25,000. ஏலம் 10 டிசம்பர். சாவி பேங்க்கில் இருக்குங்க. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. 1078 சதுரடி பில்டப்பு, 436 சதுரடி யூடிஎஸ்ஸு, 55,55,000. 10 டிசம்பர் ஏலம். ஆள் உள்ள வசிக்கிறாங்க. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. S3 அடுக்குமாடி எண் 18, 695 சதுரடி பில்டப்பு, 217 சதுரடி யூடிஎஸ்ஸு, 24 லட்சங்க. 9 டிசம்பர் ஏலம். பிசிக்கல் பொசிஷன். சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. பட்டரவாக்கம் அடுக்குமாடி எண் வந்து 276, 1210 சதுரடி பில்டப்பு, 85,85,000, 10 டிசம்பர். ஆள் உள்ளே இருக்காங்க, வசிக்கிறாங்க. அதாவது ஆள் உள்ளே இருக்காங்கன்னா வசிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்னா பேங்க் வந்து சாவி எடுத்து உங்கள் கையில் தரணும், அவ்வளோதான். பெரவள்ளூர் அடுக்குமாடி 725 சதுரடி, 342 சதுரடி யூடிஎஸ், 25 லட்சம். ஏலம் 10 டிசம்பர். பெருமாப்பட்டுநல்லூர் செங்கல்பட்டு அடுக்குமாடி S2 999 சதுரடி பில்டப்பு, 440 சதுரடி யூடிஎஸ், 24,50,000. ஏலம் 9 டிசம்பர் பிசிக்கல். பூந்தமல்லி அடுக்குமாடி T2 மூணாவது தளம் 781 சதுரடி பில்டப் ஏரியாங்க. யூடிஎஸ் 296 சதுரடி, 45,30,000, 10 டிசம்பர் ஏலம். சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. புத்தூர் கிராமம் திருவள்ளூர் அடுக்குமாடி F3 720 சதுரடி பில்டப்பு, 302 சதுரடி யூடிஎஸ், 27,24,000. ஏலம் வந்து 11 டிசம்பர். சைதாப்பேட்டை அடுக்குமாடி S5 890 சதுரடி பில்டப்பு, 321 சதுரடி யூடிஎஸ், 36 லட்சங்க. ஏலம் 11 டிசம்பர். ஸ்ரீபெரும்புதூர் நிலம் 4035 சதுரடி, 36,30,000ங்க. ஏலம் 10 டிசம்பர். தாம்பரம் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. T12 1122 சதுரடி பில்டப்பு, 486 சதுரடி யூடிஎஸ்ஸு, 47,20,000ங்க. 10 டிசம்பர் ஏலம். சாவி பேங்கில் இருக்குது. திருக்கச்சூர் அடுக்குமாடி ஒன்றாவது தளம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் 965 சதுரடி பில்டப்பு, 536 சதுரடி யூடிஎஸ், 23,84,000. ஏலம் 10 டிசம்பர். திருமுல்லைவாயல் அடுக்குமாடி S2 644 சதுரடி பில்டப்பு, 279 சதுரடி யூடிஎஸ், 25 லட்சங்க. ஏலம் வந்து 9 டிசம்பர். சாவி பேங்கில் இருக்குது. திருத்தணி நகை திருத்தணி கிராமம் நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. 1040 சதுரடிங்க, 14 லட்சங்க.
16 டிசம்பர் ஏலம். நிலம் வந்து 1040 சதுரடி, 14 லட்சங்க. ஏலம் 16 டிசம்பர். சாவி பேங்க்கில் இருக்குது. திருப்போரூர் காணத்தூர் ரெட்டிக்குப்பம் வில்லா எண் 2, பரப்பளவு 3510 சதுரடி, யூடிஎஸ் 1008 சதுரடி, 6 கோடி 55 லட்சங்க. 9 டிசம்பர் ஏலம். சாவி பேங்கில் இருக்குது. வரதராஜபுரம் புவனேஸ்வரி நகர் கட்டி முடிக்கப்படலைங்க. அந்த அடுக்குமாடி வீடு டோட்டலாக கட்டி முடிக்காமல் இருக்குது. 5200 சதுரடியில் இருக்குது. 3 கோடி 8 லட்சங்க. 10 டிசம்பருங்க. சாவி பேங்கையில் இருக்குது. விருகம்பாக்கம் அடுக்குமாடி 913 சதுரடி, பில்டப் ஏரியா 533 சதுரடி, யூடிஎஸ் 34,50,000. ஏலம் 11 December. Keys not with bank. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்தவர்கள் உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள். 8464023830, 8464023830, 8464023830 அல்லது என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் மொபைல் 8122414652, 8122414652, 8122414652. நண்பா, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலாமே நண்பா. உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் தான் நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது கூகுள்லேருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிச்சிட்ருக்கோம். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா டெய்லி அலர்ட்ஸ் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன் யாருக்காவது இது பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம் சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.